என்ன பாக்குறீங்க? நான் தாங்க உங்க தாமிரபரணி பேசுறேன். பொதிகை மலையில இருந்து வான தீர்த்த வரைக்கும் மரம் செடிகளுக்குள்ள ஓடி ஓடி வந்தேன். மூலிகையால வான தீர்த்தத்துல விழுந்தேன். நோய் தீர்க்கிறவ அப்படின்னு எல்லாரும் என்ன கொண்டாடினாங்க. மேலணையில இருந்து மின்சாரம் தயாரிக்க உதவியா இருந்தேன். என்ன எங்க ஊருக்கு ஒளி கொடுத்தவன்னு பெருமையா சொன்னாங்க. ஆண்டுதோறும் அகத்தியர் அருவியில கொட்டோ கொட்டுன்னு கொட்டுனேன். என்ன தினந்தோறும் ஊட்டின்னு நினைச்சு மக்கள் எல்லாம் குளிச்சு மகிழ்ந்தாங்க. ஒவ்வொரு தடுப்பணையிலையும் நான் தேங்கி நின்னு 2 மாவட்டத்திலையும் 88,000 ஏக்கர் பாசன பரப்ப செழுமையாக்குனேன். என் உழவர் பெருமக்கள் எல்லாரும் எனக்கு பொங்கல் வச்சு என்ன தங்கம்மன் சந்தன மாரின்னு பேர் வச்சு சூற கொடுத்து கொண்டாடினாங்க. சந்தோஷமா கூடுனேன். என்னை யாரும் வத்த வைக்க முடியாதுங்கிற இருமா கூட இருந்தேன். ஏன் மக்கள், ஏன் ஒரு என் மக்களுக்காகவே நான் அப்படின்னு வாழ்ந்த எனக்கு என்னோட மக்களே சாவு மணி அடிப்பாங்கன்னு கனவுல கூட நினைக்கல. அரசே மணல் குவாரி அமைச்சு என் உடலெல்லாம் கூர் போட்டாங்க, கொத்தி கொதறினாங்க. தனியார் தொழிற்சாலைக்கு தண்ணீர் கொடுக்க அரசு என்ன திருப்பிட்டாங்க. என் வழி நெடுக உரை கிணறு அமைச்சு பல லட்சம் கோடி இட்ட தண்ணீரை எடுத்தீங்க. என் மக்கள் அவரு வயிறார தண்ணி குடிக்கிறாங்களேன்னு பொறுத்துக்கிட்டேன். ஆனா மறு நிமிஷமே உங்க கழிவு தண்ணீரை சாக்கடையா என் கூடவே கலந்தீங்க. பொதிகை மலையில மழை பொய்த்து போச்சு, வரும் வழியில நீர் ஊத்து வத்தி போச்சு. இனிமே என்னால வாழ முடியாது. தவிச்சு தவழ்ந்து உருண்ட போரண்டு எமது ஆட்சியாளர்கள் வெளிநாட்டு குளிர்பான கம்பெனிக்கு என்னை தாரை வார்த்திருந்தாங்களே தவிர என்னை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்கல. இறுதியில நான் வத்தியே போயிட்டேன். நான் பசுவா இருந்து உங்களுக்கு பால் தந்தேன். நீங்க என்ன தாயா நினைச்சு பால் அருந்தல, மடு அறுத்தீங்க. அந்த பால் ரத்தமாகிறது நீங்க கண்டுக்கிடவே இல்லை. இப்ப நினைச்சா கூட நீங்க என்ன காப்பாத்தலாம். அதுக்கு மக்களான நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? ஆட்சியாளர்கள் என்ன காப்பாற்ற என்ன பண்ண போறாங்க? இல்ல மக்களே, என்ன நீங்க அழிச்சிட்டு ஏன் சமாதி மேல உங்க சாம்ராஜ்ய அழிவை துவக்குங்க, துவக்குங்க.